என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான செய்தி என் தங்க குழந்தையே உனக்கு உன் அம்மா நான் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே உன் காதுகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது என் தங்கமே உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் அல்ல அழகு பிள்ளையே உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் நிறைய நாட்கள் நான் சொல்லியிருந்தேன் அல்லவா அப்படிப்பட்ட அந்த நேரம்தான் வந்துவிட்டது இது உனக்கான நேரம் நீ நினைத்தது மற்றும் நீ ஆசைப்பட்டது அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலம் வந்துவிட்டது என் அன்பு குழந்தையே நீ வாழ் நிறைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய் இனியும் என்னால் தாங்கிக் கொண்டு இருக்க முடியாது என்று நீ புலம்பியதை எல்லாம் இந்த அம்மா நான் அறியாமல் இல்லை அது மட்டுமல்ல அல்ல இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த துயரங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் நீ நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய சில சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் உனக்கான நல்ல நேரத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே இந்த இருபத்தி நான்காவது வருடம் முடிவதற்குள் நான் கூறுவது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரப்போகின்றது அதனால் இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே நீ மனதளவில் பாதிக்கப்பட்டு சில மாற்றங்களை நீ எல்லா விஷயங்களையும் மனதில் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில்தான் நீ இருக்கின்றாய் எத்தனை முறை இந்த வாழ்க்கையின் மீது நீ வெறுப்பை காட்டுவது என்று இந்த வாழ்க்கையே வேண்டாம் இதோடு வெறுத்துவிடலாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ வேதனை கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் தங்க குழந்தையே உன்னுடைய மனநிலையை என்னுடைய பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவையும் தன்னம்பிக்கையையும் நீ வைத்திருக்கின்றாய் அல்லவா அதனால்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ்ந்தே பார்த்துவிட வேண்டும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று அதனை போராட வேண்டும் என்று நான் சொல்லிக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக நான் நல்லபடியாக நிறைவேற்றி காட்டப் போகின்றேன் எத்தனையோ பேர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கலாம் அத்தனை பேரும் உன் வாழ்க்கையை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட உன் அம்மா உன்னை அப்பொழுது காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் வழிகளும் வேதனைகளும் அவர்களை செதுக்கி செதுக்கி ஒரு சிற்பமாக மாற்றி விடுகின்றது அதே போலத்தான் உன்னிடத்தில் வந்த கஷ்டங்களும் வேதனைகளும் என்று உன்னை செதுக்கி வைத்திருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது இந்த பூமியில் உன்னை போன்ற கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் வேறு யாரும் இல்லை உன்னுடைய சூழ்நிலையில் நீ எத்தனையோ கஷ்டங்களையெல்லாம் கடந்து விட்டாய் வேறு யாராக இருந்திருந்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து வந்து விட முடியுமா மீண்டு வந்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாதுதான் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருந்தது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் சில நேரங்களில் உனக்கு சந்தோஷங்களும் கிடைத்தது தோல்விகளும் கஷ்டங்களும் துரோகங்களும் அதிகமாகத்தான் இருந்தது என்ன இந்த வாழ்க்கை இப்படியே போய்விடுமா இதை மாற்ற வேண்டும் என்று துணிந்ததன் காரணமாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றது என் அன்பு பிள்ளையே உன்னுடைய துணிச்சல் உன்னுடைய நம்பிக்கை இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன அமைதியை கொடுக்கப் போகின்றது மன அமைதியோடு மன நிம்மதியோடு என் குழந்தையின் இனி வாழப்போகின்றாய் என் தங்க பிள்ளையே இதையெல்லாம் உன் அம்மா தான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன் உன்னுடைய சந்தோஷங்களில் இந்த அம்மாவும் பங்கெடுத்து கொள்ளப் போகின்றேன் இதுவரை உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே இருந்தது அல்லவா அதிலே இந்த அம்மா பங்கெடுத்து கொண்டேன் அல்லவா இனி உனக்கு சந்தோஷங்களையும் கொடுத்து அதை நான் கண்ணார மகிழ்ச்சியாக காணப்போகின்றேன் என்னுடைய சில குழந்தைகளுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையானது பிரிந்திருக்கின்றது குடும்பத்திலே ஒற்றுமை இல்லாமல் சங்கடங்களாக இருக்கின்றது என்று வருத்தப்பட்டு நிற்கின்றார்கள் அல்லவா அதுவெல்லாம் இனி மாறப்போகின்றது இனிமேலும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கப் போவது இல்லை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு நிச்சயமாக பதில் இன்னும் சில நாட்களிலேயே கிடைத்துவிட போகின்றது இந்த வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது உன்னுடைய வாழ்க்கையே இனி மாறப்போகின்றது உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காட்டப் போகின்றது என் அன்பு குழந்தையை எல்லா காலமும் சூழ்நிலையும் உனக்காக கூடி வந்து விட்டது உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பு நிறைவேறப் போகின்றது உன்னுடைய மனதில் ஓடிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கப்போகின்றது போகின்றது உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் மீண்டும் நீ நினைத்து பார்க்கும் பொழுது இத்தனை கஷ்டங்களையா நான் கடந்து கொண்டு வந்தேன் என்று நினைக்கும்படி உனக்கு சந்தோஷங்கள் வரத்தான் போகின்றது என் அன்பு பிள்ளையே சில சூழ்நிலைகளில் எல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லையே என்ற இரக்க குணத்தோடு நீ ஏங்கி இருக்கின்றாய் அல்லவாம் உன்னுடைய சூழ்நிலை சரியாக மாறப்போகின்றது நீ யாருக்கெல்லாம் உதவிகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களுக்கெல்லாம் நீ உதவிகள் செய்யத்தான் போகின்றாய் அது மட்டுமல்ல யாரெல்லாம் உன்னை குறை சொன்னார்களோ அவர்களினுடைய வாயாலேயே நீ நல்ல வார்த்தை பெறத்தான் போகின்றாய் எத்தனையோ எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த போதும் ஒரு நாளும் நீ யாருடைய வாழ்க்கையையும் யாருடைய குடும்பத்தையும் கெடுக்க நினைத்தது கிடையாது உன்னால் முடிந் முடிந்த உதவிகளைத்தான் மற்றவர்களுக்காக நீ செய்திருக்கின்றாய் அதை பற்றி மட்டுமல்லாமல் இரக்க குணத்தோடும் மனசாட்சியோடும் மனித தன்மையோடும் தான் எல்லோரிடத்திலும் நீ நடந்து வந்திருக்கின்றாய் இப்படி இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் நடக்க வேண்டும் அல்லவா உன்னுடைய மனநிலையில் நான் சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றேன் அவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது உன்னுடைய மனதில் ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை வேதனைகளும் உன் காலடியிலேயே பொசுங்கி போகத்தான் போகின்றது உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனிமேல் உன்னிடத்தில் வந்து தானாக மன்னிப்பினை கேட்கத்தான் போகின்றார்கள் என் அன்பு குழந்தை இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறத்தான் போகின்றது நீ நினைத்த விஷயத்தில் உச்சத்தை தொட நீ என்னையே முழுமையாக நம்பி வந்து விட்ட பிறகு இந்த தாயானவள் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன் என் தங்க குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன் இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேட்டால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் விலகிவிடும் என் அன்பு குழந்தையே இன்று இந்த அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் விளக்கமாக சொல்லிவிடத்தான் உன் அம்மா இங்கு வந்திருக்கின்றேன் என் தங்கமே இந்த செய்தியை மற்றவர்களுக்கு தெரிந்து கொண்டார்கள் என்றால் ஒன்று உன்னை பார்த்து இறக்கப்படுவார்கள் இல்லை என்றால் உன்னை நினைத்து மகிழ்ச்சியடைவார்கள் உன்னுடைய நிலையை கண்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்கள் உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு சந்தோஷமாக மாறிவிடும் அதனால் எதையுமே மற்றவர்கள் உனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் உன்னை பார்த்து இறக்கப்படவும் வேண்டாம் உன்னை கண்டு சந்தோஷப்படவும் வேண்டாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன நடந்தாலும் அதை சரியாக புரிந்து கொண்டால் போதும் என் பிள்ளையே இந்த அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கை சம்பந்தமானது என் பிள்ளையே உன்னை சுற்றி எது நடந்தாலும் உனக்கு துணையாக இந்த அம்மா இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் நீ பயப்படவே தேவையில்லை ஆனாலுமே உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு உறவு அதாவது நீ உயிர் நினைத்தது இதுதான் நம் வாழ்க்கை என்று நினைத்த ஒரு உறவு உன்னை மனதளவில் மிகுந்த வேதனைக்குள் ஆளாக்கிவிட்டது அவர்களால் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் என்னவென்று உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும் இந்த நேரத்தில் உன்னை நான் எவ்வளவுதான் ஆறுதல் படுத்த முயற்சி செய்தாலும் என் பிள்ளை உன் மனம் ஆறுதல் அடையவில்லை அல்லவா என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த விஷயங்களுமே ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுக்கவில்லை அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை எல்லாம் சரியான கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல பாதையில் சென்று உனக்கு மன அமைதியையும் நீ விரும்பியபடி நல்ல வாழ்க்கையையும் உனக்கு அமைத்துக் கொடுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை அளவைத்து சென்றவர்களின் மனது மாறிவிட்டது இப்பொழுது அவர் உன்னை மீண்டும் தேடி வரப்போகின்றார்கள் அதற்கு காரணமும் உண்டு அது என்ன தெரியுமா அவர்கள் உன்னை விட்டு விலகி சென்ற பொழுது ஒரு மாயவலைக்குள் சிக்கிக் கொண்டிருந்தார்கள் இப்பொழுது மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வர காத்திருக்கின்றார்கள் அந்த மனம் என்னும் மாயவளைக்குள் இருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கிவிட்டார்கள் இந்த அம்மா சொல்வதை உன்னால் நம்ப முடிகின்றதா என் பிள்ளையே மாயவலை என்பது எவ்வளவுதான் யார்தான் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி மனதை மாற்றினாலும் உனக்கென்று ஒரு மனசாட்சி இருக்கின்றது அல்லவா உன்னுடைய மனசாட்சி உன்னை கட்டுப்படுத்தினால் எந்த ஒரு தவறையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் செய்ய முடியாது ஆனால் உன் மீது கொண்ட அன்பு பொய்யென்று சொல்லி இன்னொரு உறவை இவர்கள் நாடி சென்று கொண்டிருந்தார்கள் ஆனால் நிச்சயமாக இவர்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணம் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில் ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று என்று தன்னுடைய மனதை எப்பொழுதுமே மாற்றிக்கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என் தங்க குழந்தை இந்த அம்மா சொல்வது உனக்கு தெளிவாக புரிகின்றது அல்லவா நேரத்திற்கு தகுந்தது போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற சில உறவு எப்பொழுதுமே உண்மையான அன்பினை வெளிப்படுத்த மாட்டார் தனக்கு தகுந்த சூழ்நிலை மட்டும் இருந்துவிட்டால் தன்னுடைய எண்ணங்களையும் இவர்கள் மாற்றிக்கொள்வார்கள் கொள்வார்கள் தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி இவர்கள் பெரிதாக ஏற்றுக்கொள்வதும் கண்டு கொள்வதும் கிடையாது அடுத்தவர்களுக்கு இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றியும் இவர்கள் ஒரு நொடிக்கோட சிந்திப்பது கிடையாது யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி அதை எல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும் தான் இவர்கள் சிந்திக்கின்றார்கள் நாம் கஷ்டங்களை கொடுத்தால் இது மற்றவர்களுக்கு வேதனைகளாக இருக்கும் இவர்களுக்கு இதை கொடுக்க கூடாது இது தவறு என்று பிறராக வந்து எடுத்து சொன்னாலுமே இவர்கள் கேட்பது இல்லை இப்படிப்பட்ட நபர் உன் வாழ்க்கையிலிருந்து பிரிந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வர வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள் இவர்கள் உனக்கான துன்பங்களை அதிகமாக கொடுத்து இந்த வாழ்க்கையே நீ வெறுக்கும் அளவிற்கு சென்றவர்கள்தான் அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே நீ எதற்காகவும் உன் வாழ்க்கையில் நீ கண்கலங்கி நிற்காதே எந்த விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்காதே உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த அம்மாவினுடைய அன்பு உன்னிடத்தில் இருக்கின்றது என்னுடைய துணையும் உனக்கு இருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களால் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள் என் பிள்ளையே ஒருவரின் மீது அன்பு வைக்கின்றார்கள் அவர்கள்தான் உலகம் என்று நம்புகின்றார்கள் ஆனால் அவர்களும் உண்மையாக இருப்பது போல நடித்துவிட்டு தனக்கான சூழ்நிலையை சரியில்லை என்று தொந்து தெரிந்தவுடன் நீ எதுவுமே எனக்கு இல்லை என்று சொல்லி உன்னை தூக்கி எறிந்து விட்டு செல்கின்றார்கள் என்றால் அவர்களின் நோக்கமும் அவர்களின் குணமும் எப்படி இருக்கின்றது என்பதனை நீ யோசித்து பார்க்க வேண்டும் என் தங்கமே அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் உன்னை தேடி வருகின்றார்கள் இதுவெல்லாம் நீ கொடுத்த இடம்தான் என்று உன் அம்மாவினால் உறுதியாக சொல்ல முடியும் நீ எல்லா விஷயங்களிலும் இவர்களை மன்னித்து மேலும் மேலும் இவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புதான் இன்று இவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றது நாம் என்ன தவறை செய்தாலும் நமக்கு மன்னிப்பு என்பது எளிதாக கிடைத்துவிடும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் வரத் தொடங்கிவிட்டது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளை உன்னுடைய இரக்க குணமும் உன்னுடைய நல்ல மனமும் தான் காரணமாக அமைகின்றது நீ தேவையில்லை என்று அவர்கள் சொன்னபோது நீ எந்த அளவிற்கு என்பதனை எல்லாம் இந்த அம்மா நாளும் மறக்கவில்லை என் பிள்ளையே அம்மா சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான் உன்னை தேடி வருகின்ற உறவானது நல்ல எண்ணங்களோடும் உண்மையான அன்போடும் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்றார்கள் என்றால் உனக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை நீ ஒரு நாளும் உதாசீனம் செய்யக்கூடாது அதுவே தன்னுடைய தேவைக்காகவும் சுயநலத்திற்காகவும் உன்னை தேடி ஒருவர் வருகின்றார் என்றால் அவர்களிடத்தில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்க குழந்தையே தனிமையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களால் தான் பல நல்ல முடிவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் எடுக்க முடியும் என்பது நீ உண்டு உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவானது உன்னை காயப்படுத்திவிட்டு இப்பொழுது என்றெல்லாம் நீ இறக்கப்படாதே ஏனென்றால் ஒரு முறை ஒருவரின் மனது அதை காயப்படுத்தி விட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் இவர்கள் எல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு இடத்தினை நோக்கி சென்று விடுகின்றார்கள் அல்லவா என் பிள்ளையே இந்த உறவைப் பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியுமல்லவா இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுப்பதும் அதைவிட அளவுக்கு அதிகமான துன்பங்களை கொடுத்து வருவதும் போதுமாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றது ஒரு முறை நல்லபடியாக பேசினால் மறுமுறை உன்னை யார் என்று கூட கண்டு கொள்வது இல்லை மீண்டும் மறுபடியும் உன்னை தேடி வர வேண்டியது அதுதான் அதன் பிறகு உன்னை யார் என்று தெரியாமல் இடையிலேயே விட்டுவிடுவது இப்படியாகத்தானே இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் வந்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ இனிமேல் எதற்கும் வருந்த வேண்டாம் எந்த ஒரு கஷ்டங்களையும் நீ அனுபவிக்க வேண்டாம் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் நீ கடைபிடிக்க வேண்டும் என் பிள்ளையை எப்பொழுதுமே தன்னிலை மறக்காமல் தெளிவாக நீ நடந்து கொள்ள வேண்டும் இன்னொருவருக்கு ஒருவரும் அடிமையாக இருந்துவிடக் கூடாது மற்றவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றபடி நீ ஆடிக்கொண்டிருந்தாயானால் அதற்கு அடிமை என்றுதான் பெயர் இவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு எவ்வளவு அளவு கடந்தது என்பது உன் தாயானவள் எனக்கு தெரியும் அந்த அன்பை தான் அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கின்றார்கள் என் பிள்ளையே அதனால் அவர்களின் மாய வலையில் நீ ஒருபொழுதும் சிக்கிவிடாதே இப்பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமைந்து கொண்டிருக்கின்றது எக்காரணத்தை கொண்டும் அதை நீ இழந்து விடாதே இந்த தாயானவள் என்றுமே உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டிருப்பேன் நீ எதை நினைத்தும் கலங்காதே உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை